இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம். அண்ணா கொஞ்சம் தள்ளி இல்லைங்க, பருத்துற சைட்டுக்கு போன மாதிரி இருக்கு. அப்படியோ அந்த நீட்டு மட்டும் வந்து மீன் சந்தை போய் கொண்டிருக்கு. இங்கே கல்முனையில் வந்து ஒரு சிறப்பான பள்ளியா பாருங்க, கல்முனை பள்ளி வந்து.
யாழ்ப்பாணத்திலிருந்து நம்மளோட ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ வந்தாக்கள் வந்துட்டு
அஸ்ஸலாமு
இது 200 ஆண்டுகளுக்கு முந்தியது.
200 வருஷத்துக்கு முன்னாடி உருவாகினது என்ன
எனக்கு ஏதோ பயமா இருக்கு, புதுசாக உடைக்க தாற்று மட்டும் அவ்வளோத்துக்கு தண்ணி. வித்தியாசமான மீன் காணப்படுது. இப்போ எங்களோட ஊரில் நான் வந்து இந்த இதெல்லாம் வந்து உயிரோடு தான் இருக்கு.
ஈரோடான இருக்கிறது.
இந்த மீன் இருக்கா சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. எல்லாமே ஓடுது.
எல்லாம் துடிக்க துடிக்க செங்கண்ணை அந்த என்ன இருக்கிறது கல்லடி பாலம் என்ன இது
களுவாஞ்சிக்குடி டவுனால போய்
சீனா ராசமாணிக்கம் இல்லம் அப்படின்னு சொல்லி
பகுதி எப்படி இருக்குண்டு இவ்வளவு பெரிய மேலோங்கின மரங்கள்.
உங்களோட யாழ்ப்பாணத்துல வந்து அந்த தோட்டங்கள், இந்த பீட்ரூட், அந்த கத்தரி, அப்படி பெரிய பெரிய தோட்டங்கள் இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த ஊர். நல்ல சாப்பாடாச்சனை கிடைக்கட்டு நேரம் சாப்பாடை தாரு சாப்பிடுங்க என்ன திட்டாம
சுட சுட கிழங்கு ரொட்டி.
இறச்சி.
தொங்கலுக்கு வந்து நாங்கள் இதில் வந்து அந்த பாதை ஒன்று இருக்கோம், அந்த தண்ணி கூடி பாதை தாண்டி தானே
14 கிலோமீட்டர் சுத்தி தான் வரணும்.
சுற்றி தான் போகணும். அக்கரைப்பற்று பயணம் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத பயணம் என்று தான் நினைக்கிறேன்.
நீங்க அலசின்னு அதுகள் இனத்தை விருத்தி செய்யற டைம்ல வராம நீங்க வந்தா பறவை இருக்குமா?
வணக்கம் எல்லாருக்கும், அடுத்த காணொலியில சந்திக்கிறோம். புட்டிய காலம் எத்தனை மணிக்கு எழுப்பினா அவங்கள?
5 மணிக்கு
5 மணிக்கு
5 மணிக்கு.
கண்ணுக்குள்ள எழுத்துல இருக்கி
அது 5 மணிக்கு வெயில் எழுப்பிட்டு இங்கே அக்கரைப்பட்டிலேருந்து நாங்கள் வந்து எங்கே போகிறோம்?
காத்தான்குடி.
காத்தான்குடி
காத்தான்குடிக்கு போக போகிறோம். அதுக்கு பிறகு மட்டக்களப்பில் இருக்கிற ஒரு சில இடங்களுக்கும் போய் அதையும் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு முன்னால் தான் இருக்கிறேன்.
பல்கலைக்கழகம்
இது வந்துட்டு ஒளிவில் அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. அக்கரைப்பட்டுல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 5-6 கிலோமீட்டர் தள்ளி வந்ததும் இந்த யூனிவர்சிட்டி வந்துட்டு இருக்குது.
வந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் தள்ளி.
ஸோ இங்கே வந்துட்டு முன்னாடி எல்லாம் ஆர்ட்ஸ் ஃபேக்கல்ட்டி, காமர்ஸ் ஃபேக்கல்ட்டி தான் இருந்தது. இப்போ எல்லாம் இருக்குது, இன்ஜினியரிங் ஃபேக்கல்ட்டி எல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
எல்லாமே
நாங்கள் இந்த முள்ளுக்கு போய் பார்க்கல.
அது அக்கரைப்பட்டில் வந்து கணக்கு வித்தியாசமான விடயங்கள் எல்லாமே கணக்கை கண்டு நாங்கள் அதெல்லாம் காணொலியாக தொடர்ந்து வரும் பாருங்க. விடியவே சைப்பிட விட ஒரு டீ ஒன்று அடிச்சிட்டு போகிறோம். நித்திரை இல்லை, ஓடிக்கொண்டே தெரிகிற. உங்களோட இதில் என்னன்னு சொல்றது?
இது கனகாட்டு
கனாட்டை கனாட்டை கொடுக்குறார்.
கர்நாடக படிச்சு
இப்போ நாங்கள் கரைச்சல் ரெண்டு வெயில் வந்து கனாட்டை கனாட்டை விட பாருங்க. ஈஸ்டர்ன் யூனிவர்சிட்டி ஆஃப் Jaffna, இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகம் அப்படி இருக்குண்டு. அதோட இதில் மாணவர்கள் ஏதோ ஒரு போராட்டம் ஒன்று செய்யணும் போல், ஏதோ விடுதி கட்டணத்தை உயர்த்திட்டோம், அதை குறைக்க சொல்லி அதையும் இதில் காட்சிப்படுத்திக்கணும். அப்படி நாங்கள் வந்த நேரம் உங்களுக்கும் காட்டி கொண்டு போகிறோம். என்ன போவோம்.
ஓ
இப்போ நாங்கள் நிந்தவூர் என்ற இடத்தால் போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் அக்கரைப்பட்டிலேருந்து காத்தாங்குடிக்கு பார்த்து நாங்கள் கிட்டத்தட்ட 61 கிலோமீட்டர்கள் காட்டினது. அதோட நான் நினச்சி கொண்டு தான் இந்த அக்கரைப்பட்டு வந்து மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள வருமெண்டு. ஆனால் அக்கரைப்பற்று வந்து அம்பாறை டிஸ்ட்ரிக்ட் உள்ள வருமா. இப்போ நாங்கள் அம்பாறை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இப்போ மட்டக்களப்பு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய்கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட இன்றைய நாள் முழுக்களுமே வந்து இந்த பயணத்துக்காக செலவழிய போது அதோட கணக்க வித்தியாசமான விஷயங்களையும் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பக்கத்தில் கூடுதலாக இந்த நெல் வயல்கள் வந்து செய்யணும். பிரதானமாக நெல் வயல்கள் மட்டும்தான் இருக்கு. வேற
இதுல வந்து கடும் விளைச்சல் தார பூமியை.
கடும் விளைச்சல் தார பூமிகள். இந்த வாகனம் போகிறதுக்கு விடியவில் ஸ்கூல் டைம் மட்டும் சிக்கக்கூடாது. ஏதாவது அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். இப்போ ஸ்கூல் தொடங்குற நேரம், பிள்ளைகள் எல்லாம் ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. கடைகள் எல்லாம் இன்னுமே திறக்கப்படையில, தனியாக ஸ்கூல் க்ரௌட் மட்டும் தான் போய் கொண்டிருக்கு. இங்கே பக்கங்களில் கடைகள் எல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் 8, 9க்கு பிறகு தான் திறப்பினோம். எல்லா கடையும் பூட்டி தான் கிடக்கு. ஸ்கூல் க்ரௌடாக இருக்க மண்டபடியாக வந்து இங்கே உள்ளால காரைதீவு ரோட்டால் விட்டுக்கிறோம். உள்பாதையால் தான் போகுது பாருங்க. இங்கால கரையில் நீரோடு ஓடுது. கடற்கரை வீதி ஒன்றுக்கு ஏறிட்டோம். இங்கால கடலை இந்த சைட்ல எல்லாம் கூடுதலாக மீன்பிடி தான். இந்த போட்டுகள் எல்லாம் கணக்கு நிற்கிது பாருங்க. இதை விட எக்கச்சக்கமாக நிற்குமாம். ஆனால் இப்போ குறைஞ்சி ரெண்டு சொன்னவ இங்கால பாருங்க. அண்ணா கொஞ்சம் தள்ளி இல்லைங்க. இதை பார்த்தா அந்த பருத்துற சைட்டுக்கு போன மாதிரி இருக்கு.
பாரதி கடற்கரை தான். பாரதி வந்துட்டு வாங்கிட்டு போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நாங்கள்
இதில் பார்த்தீங்கன்னா விடிய காலமே வந்து மக்கள் மீன் பண்ணுறக்காண்டி வந்து காற்று நிற்கணும். ஆனால் மீன் இன்னும் வரையில இந்த கரை வேலையில் இதில் இழுத்து கொண்டிருக்கணும். போகிற வழியில் மாளிகை காடு சந்தை அண்டு ஒரு சந்தையில் நிப்பாட்டி இருக்கிறோம். நல்ல மீன் சந்தையில் எல்லாம் நல்ல பெரிய பெரிய மீன்கள், கூடுதலாக இந்த டூனா ஃபிஷ்ஷை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. சின்ன சின்ன மீன்கள் எல்லாம் இல்லை, இங்கால ஃபுல்லாகவே வந்து இந்த பெரிய பெரிய மீன்கள் தான் இங்கால சந்தையில் காணப்படுது. அப்படியோ அந்த நீட்டு மட்டும் வந்து இந்த மீன் சந்தை போய்கொண்டிருக்கு. ஆனால் வளமே மாதிரி இன்றைக்கு இல்லை என்று சொன்னவர். வளமே இதை விட சரியான ஒரு க்ரௌட் வந்து இருக்குமென்றவர். இன்றைக்கு வந்து மீன்கள் வந்து குறைவாக தான் காணப்படுதுன்றதையும் வந்து இங்கே இருக்கிற மக்கள் வந்து சொன்ன கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. முழுக்களுமே வந்து இஞ்சாலக்கரை முழுக்களுமே வந்து இந்த டூனா ஃபிஷ், சூற மீன் சொல்லுவோம் தானே, அந்த மீன்களை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. மீனா இங்கே கூட பிடிபடுமாண்ணா? ஆ ஆ
என்ன மீனை காணல வரத்து.
போட்டெல்லாம் ரிங்கோல போய் கிடக்கு.
ம்
சிங்கோலியா என்ன இஞ்சில வரல?
இதில் கடல் உறக்கிற டைம்
கடலோர தான் அந்த காலநிலை இதால் வந்துட்டு காலநிலை மாற்றம்.
காலநிலை மாறிட்டாங்க. இது ரெண்டாம் மாதத்துக்கு போகிறோம்.
ரெண்டாம் மாதத்துக்கு போகிறது தான்.
ம் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வட்டினவர் இது இந்த இவ்வளவும் வந்து வந்திருக்கு. என்ன சரி, எவ்வளோ போகுது இந்த மீன்?
இந்த மார்க்கெட் வந்து 850 ரூபாய்க்கு.
850 ரூபா கிலோ. பரவாயில்ல.
கிளை வலையானே வலையா வந்துட்டு 600 ரூபாக்கெல்லாம் போகும்.
ம் ஆ ஆ
போன முறை 500 ரூபா ஆகலாமா? சூற மீன் சொல்லி போட்டிருக்கு. இதில் இதே மாதிரி தான் இன்னொன்றைக்கு அது 300 ரூபா போகும்.
ஆ நானும் அதான் சூரியன் தான் நினச்சேன்.
இல்லை இல்லை, இதில் 3 வகையான மீன் இருக்கு. இது வந்துக்கிட்டு வலையா கிளவல்.
ஆ
கிளவலுக்கு தான் கொஞ்சம் ப்ரைஸ் கூட. அண்ணா கிளவல்
ஆ
அது கிளவல்.
சூரியன்றது
சூரங்கிறது இல்லை இதுக்குள்ள
ஏ
இதில் இல்லை.
ஆ ரைட்.
இதில் இல்லை, இதெல்லாம் மாதிரி தண்ணி இருக்கும்.
இது மஞ்சள் இருந்து இந்த இது பெருசாக இருந்துச்சுன்னா கிழவன்
ஆ
கோடு வந்து இப்படி நெரிசா வெள்ளையா இருக்கு. இந்த
ரைட். நான் உடனே வந்து சூரியன் சொல்லிட்டேன்.
அண்ணா அந்த கோடு கோடு இருந்தால் வலையா,
ஆ ரைட்
அது நீல கலரில் இருக்கும். அது
right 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 okay. சரி, நன்றி அண்ணா.
மச்சானை பிடிங்க, மச்சானை பிடிங்க, மச்சானை பிடிச்சி பெருசாக உண்டை வெட்டுங்க மச்சான். நாங்கள் இப்போ கடைசியாக வந்திருக்கிறோம் வந்து எங்களோட மாளிகைக்காடு மார்க்கெட்டை வந்துட்டு எங்களோட ஆலோசனை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி.
வளமையாக வர மாதிரி இல்லை என்னவா
வெளில வந்துட்டாரு.
வளமையா இப்ப மீன் சவுத்து
மீன் சவுத். நான் இங்கே ஃபுல்லாகவே வந்து இப்படியான பெரிய பெரிய மீன்கள் மட்டும்தான் வருது.
இவரை தான் கொஞ்சம் நல்லா எடுக்கலாம்.
ஓ, அவர் எடுத்து
அவரை தான் அவர் எப்படி யூனிஃபார்த்தோட இருக்காரு பாத்தீங்களா?
அப்படியோ இங்கால வந்தோன்று கேட்க இங்கால கரை முழுக்களுமே வந்து மீன்கள்லாம் வச்சு விற்று கொண்டிருக்கணும். அதோட இந்த சீசன் வந்து கொஞ்சம் கடல் சீட்டமாக இருக்கிறபடியா பெருசாக ஆட்கள் போகலைன்னு சொன்னவ. இந்த கரையில் பாருங்க, ஒரு பள்ளி ஒன்று இருக்கு. ஒரு தங்க நிறத்தில் மேலே ஜொலி ஜொலிக்குது. இந்த பள்ளி வந்து இங்கே கல்முனையில் வந்து ஒரு சிறப்பான பள்ளியாக கருதப்படுமாம். பாருங்க, கல்முனை பள்ளி ஒன்று. சரி, ஏன் பச்சை கலரில் அடிச்சிருக்கு ப்ரோ? கூடுதலான பள்ளிகள் வெள்ளை கலர்ல, இது பச்சை பள்ளியா?
இல்லை இல்லை, அப்படின்னு இல்லை. எங்களோட இஸ்லாமியர்கள் வந்துட்டு
இஸ்லாமியர்கள் வந்துட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு நிறங்களை தானே.
ஆ
இந்த பச்சை கலரை வந்துட்டு விரும்புவாங்க.
பச்சை கலர்
பச்சை கலர் வந்துட்டு இஸ்லாமியர்கள் அந்த கலர் மாதிரி இருக்கும்.
ஆ
அதனால நிறைய பள்ளிகள் வந்துட்டு பச்சை கலரில் தான் இருக்கும். இந்த பள்ளியோட நேம் என்ன போட்டுருக்கிறாங்க, கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீப் அப்படின்னு சொல்லி. இந்த பள்ளி தான் வந்து இந்த கல்முனை மக்கள்ல அந்த கொடியேற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
இதில் கொடியேற்றினா என்ன, இந்த
ம்
அது கொடி ஏற்றுவாங்க.
கம்பியில் வந்துட்டு அந்த கொடி ஏற்றுவாங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு தரம் ஏற்றுவாங்க.
ஆ ஆ
அதுக்குரிய அந்த பள்ளி வந்து மாமாக்கள்கிட்ட கேட்டால் தெளிவாக
ஆனால் ஐயாங்கள்ட்ட போய் கேட்டு பார்ப்போமா?
ஆ ஆ ரைட்.
சொல்லுவாங்க.
இந்த பச்சை பள்ளி.
கடற்கரை பள்ளி தான் பெருமாள் எல்லாருக்கும் வழங்கும். இது
எங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து நம்மளோட ஊரை சுற்றி பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வந்தாக்கள் வந்துட்டு நம்மளோட இந்த பள்ளியை பார்த்துட்டு பள்ளி சம்மந்தமாக கேட்குறாங்க. எங்களுக்கும் வந்துட்டு ஃபுல்லாக தெரியாது எப்படி டீட்டெயில் சொல்ல, அதான் உங்கள்கிட்ட கேட்போம் அப்படின்னு சொல்லி அந்த மாமா கிட்ட கேளுங்க
சரி,
பள்ளியில
சொல்லுவாங்க. இது எவ்வளோ காலத்துக்கு முந்தி மாமா இந்த படத்து?
இது 200 ஆண்டுகளுக்கு முந்தியது.
200 வருஷத்துக்கு முன்னாடி உருவாகினது என்ன? ஒவ்வொரு வருஷமும் கொடியேற்றம் நடக்கும்.
ஓ, கொடியேற்றம்.
ஒவ்வொரு வருஷமும் கொடியேற்றம்.
ஒவ்வொரு வருஷமும் கொடியேற்றம். எந்தெந்த டைம்ல மாமா?
12ஆம் மாதம் 2ஆம் தேதி கொடியேற்றம்.
இந்த வார 12ஆம் மாதம் 4ஆம் தேதி கொடியேற்றம்.
ஆஹா.
ஒரு வருத்தக்காரால்
ம்
இந்த ஊரில் பெரிய வருத்தம் ஒன்று பிடிச்சி அவரை ஊரை இல்லாமல் அவர் அந்நேரம் இதெல்லாம் காடு தானே, இந்த காட்டு பகுதியில் வந்து அவர் இருந்தார்.
ம் ஆஹா. ம்
அவருக்கு ஒரு நோய், அந்த நோயை தீர்க்கிறதுக்கு எல்லாமே அவர் ஒரு இடத்துல வந்து இருந்துக்கிட்டு இருந்த இடத்துல தான் அவர் கனவு
ம் ம் ஆஹா. இந்த பள்ளி உருவானது.
கண்டு இனி அவரை வந்து இது பண்ணி அவங்களுக்கு ஒரு அடையாளத்தை காட்டினேன்.
ம் ம்
இனி அவருக்கு அந்த நோய் சுகமானோன்னு தான் இது ஆரம்பித்தது.
ம் இது ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட 200 வருடங்களுக்கு முன்னாடி உருவாயிட்டு.
200 வருடங்களுக்கு முந்தியது.
இதுக்குள்ள சியாரங்கள் இருக்கு தானே?
உள்ளுக்கு ஒரு சியாரம் இருக்கு.
சியாரம் இருக்கு.
சாலம நாயக்கர் வந்து ஆஜரான இடம். அவ அடங்கப்பட்ட இந்தியாவில் நான் ஊரில் அடங்கப்பட்டிருக்கேன்.
அவர பேர். சரி.
இணப்பான இடம் நான்.
ஒவ்வொரு வருடமும் எத்தனை நாளைக்கு மாமா கொடியேற்றம்?
12 நாள்.
அது ஒரு வருடம்ண்டா 12 மாதம்.
12 நாளைக்கு. ஓ, 12 மாதம் அதுக்கு.
12 நாளைக்கு
அதுக்கு பிறகு ஒரு வருட கொடியேற்றம் வரும்.
ஆ
அது தேதி கணக்கிட ஆண்டு பிறண்டு வரும் தானே.
12 நாள் கொடியேற்றமா?
ஆ
12 நாள், 12 நாள் நடக்கும்.
அதில் 12 நாளைக்கு
12 நாள் நடக்கும் என்ன
12 13ஆம் அன்றைக்கு இறக்குறாங்க.
விசேஷமாக
கொடியேற்றுறேன்.
கஞ்சி சாப்பாடு.
ஆ
வாங்க. மிச்சம் விசேஷம் 12 நாள்.
நிஜமே கொடியேற்றம் இல்லை, நாங்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் வந்திருக்கிறோம் 1-2 வாரம் வந்து இவியலை கூட்டிக்கு வர்றோம்.
ஏனென்னா
அந்த கிண்ணியாவில் இப்போ கிட்டடியில் ஒரு பூ ஒன்று பார்த்தாங்களா, அது இங்கால எல்லா இடமும் இருக்கு. அந்த முன்னுக்கு பாருங்க, இங்கே வீதியை மூடி தண்ணி பாயுது.
வெள்ளம் வெள்ளம்
வெள்ளம் வெள்ளம் வந்துட்டு இங்கால இருந்து இங்கால கூட்டிட்டு வீதியை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ, எனக்கு பயமா இருக்கு. புதுசாக உடைக்க தாற்று மட்டும் அவ்வளோத்துக்கு தண்ணி. மற்றது இந்த
இதில் என்ன போட்டிருக்காங்க பாருங்க அலட்சன், அந்த அளவுகள் போட்டிருக்காங்க பாருங்க.
அவ்வளோத்துக்கு தண்ணி வருமா?
அவ்வளோ உயரத்துக்கு தண்ணி வரும்.
இந்த
இப்போ வருது அரை அடிக்கு தான் தண்ணி வந்திருக்குது. இப்போ 4 அடி உயரத்துக்கு தண்ணி வரும். அந்த அடியை பார்த்து தான் நம்ம வாகனங்கள் போகணுமா இல்லையான்னு சொல்லி முடிவெடுக்கணும்.
இப்போ குளம் ஒன்றுக்குள்ள போற மாதிரி தான் இருக்கு. இந்த கரையில இந்த தூண்கள்ல எழுதி போட்டிருக்கிறேன் எத்தனை ஃபீட்டுன்னு. அது மட்டும் தண்ணி ஏறுமா?
ஏன்னா மக்களுக்கு தெரியாம சம்டைம் முள்ளுக்கு வாகனத்தை இறக்கிடுவாங்களே, அப்படி இஷ்யூவெல்லாம் நடந்திருக்குது. அதனால இந்த கட்டைகள் எல்லாத்துலேயும் வந்து அடிகள் போட்டிருக்கிறாங்க. இத்தனை அடிக்கு தண்ணி வந்தால் தான் நீங்கள் போகணும் அப்படின்ட்டு.
Right right right.
சாதாரணமாக பைக்கு ஆட்டோ எல்லாம் வந்துட்டு ஒரு அடி தான். ஒரு அடியை தாண்டி போனால் இன்ஜினுக்குள்ளே பைக்கிட ஆட்டோக்குள்ளெல்லாம் இன்ஜினுக்குள்ளே தண்ணி ஏறிடும். இனி 3 அடி 2 அடி 2 அடி உயரத்துக்கு பஸ்ஸு போகலாம், மற்றபடி போயிடலாம்.
Right right. இங்கால ரெண்டு பக்கமே வந்து குளம், நடுவுல ஒரு பாதை.
இப்போ இந்த குளம் இருக்குதானே, குளத்துக்கு பக்கத்தில் இதில் ஒரு இடத்துல வச்சு இந்த குளத்தில் பிடிச்ச மீன்கள் வந்து பக்கத்துலேயே வச்சு விற்று கொண்டிருக்கணும். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கூடுதலாக இந்த கடலுன்றதை தாண்டி குளத்து நன்னீர் மீன்கள் வந்து கொஞ்சம் ருசி அதிகம் என்று சொல்லிவினோம் சில பேர். இதுதான் அந்த குளத்து மீன்கள். இதில் வந்து வித்தியாசமான மீன் காணப்படுது. இப்போ எங்களோட ஊரில் நான் வந்து இந்த சிலாப்பி அதெல்லாம் இருக்கும். இதில் வந்து விரால் இதெல்லாம் இருக்குது.
இதெல்லாம் இந்த மீன் எல்லாம் வந்து இந்த குளத்துல எல்லாம் பிடிக்கிறது. இந்த குளத்துல தான் பிடிச்சி கொண்டு வந்து வித்துட்டு எல்லாம் உயிரோட எரிக்கும்.
ம் ம் ம்
இந்த விரால் மீன்கள் எல்லாம் வந்துட்டு உயிரோட தான் இருக்குது. ஆடினா ஓடுவாங்க.
உயிரோடு தான் இருக்குண்ணே.
பாத்தீங்களா, எல்லாம் உயிரோட நிற்கும்.
அந்த கோரையை தூங்க அப்படி தூக்கி காட்டுங்க.
எல்லாரும் உயிரோட இருக்கிறாங்க.
ஓ இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து உயிரோடு தான் இருக்கு.
இங்க உயிரோட இருக்கிறது.
இந்த மீன் இருக்கா சாப்பிடணும்னு எனக்கு ஆசை. இது வந்து இந்தியாவில் பார்த்துருக்கிறேன்.
இந்த மீன்
கூடுதலாக எங்கட பகுதியிலே இருக்காது.
என்ன என்ன பிடிச்சிட்டு வராங்க
நான் பிடிச்சிக்கு வந்துட்டு கொட்டிக்கிருப்பேன்.
எப்படி?
ரைட் ரைட், எல்லாமே ஓடுது. என்ன?
எல்லாம் துடிக்க துடிக்க
இந்த குளத்துல என்ன பிடிச்ச மீன்?
என்ன பிடிச்ச மீன் இதெல்லாம் பார்த்துருக்கிறீங்களா?
போகிற 400 400
விளையாடுது.
ம் ஓ வித்தியாசமாக இருக்கு.
எப்படி இருக்குது? என்ன வித்தியாசம் இருக்குது.
எல்லாம் போகுது.
எல்லாம் நன்னீர் மீன்.
போகிற 400 ரூபா எடுங்க, 500 ரூபா இல்லை 400 ரூபா.
மீன் எவ்வளோ போகுது?
400 ரூபா.
இது 400 ரூபா, கோரை 400 ரூபா.
இது வந்து 400 ரூபா.
400 ரூபா.
அது இது வந்து 1500 ரூபாண்டு.
இது செப்பலி செப்பலி
செல்வன் நாங்கள் சொல்லுவோம், சிலாக்கள்
என்ன இது
செல்வன் சொல்றேன் தான்.
சிலாப்பியாவை சொல்லுவாங்க.
ஆ
சிலாப்பியா
இதான் சுங்கம்.
ஆ Right right right.
என்ன இருக்குது? அதாவது கருவாடுலேயே வந்துட்டு விலை கூட்டின மீன் என்று சொன்னால்
கிலோ 2000 ரூபா போகும் இங்கே.
ஆ
இல்லை 4000 ரூபா போகுது. இப்போ ஒரு கிலோ கருவாடு 4000 ரூபா போகுது சுங்கான் மீன்.
இப்போ 4000 ரூபா போகுதா?
இப்போ அப்படி போயிட்டு அங்கே எடுத்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறாங்க.
right right right, okay okay.
ஏன்டா அதில் வந்துட்டு ஒரு பெரிய ஒரு முள் ஒன்று இருக்கு. குத்தி ஜாமன்ட்டு சொன்னால் ரொம்ப கஷ்டம்.
ம்
இது செங்கண்ணை அந்த என்ன இருக்கிறது?
ஓ நல்லா பெருக்கு சின்ன.
ம் இது வந்து குளத்து மீன் தானே?
இந்த மீனுக்கு ப்ரைஸ் குறையாட்டா? குளத்து மீன்
எல்லாம் குளத்து மீன். இது எவ்வளோ மச்சான் போகுது? என்ன இருக்கிறது செங்கண்ணை
கிலோ
கிலோ 600 ரூபா 500 ரூபா அப்படி போயிட்டு இருக்கு.
2500 வரும். என்ன
ம்
ஆ
அந்த சேனநாயக சமுத்திரம் நிரம்பி வளைஞ்ச டைம்ல வந்துட்டு கூட கூட கிடக்கு பெரிய பெரிய மீன்கள்,
ஆமா, அது 2500 ரூபா. அதெல்லாம் கூட கிடக்கு.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோ 15 கிலோ மீன் எல்லாம்.
இங்கே ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து இந்த ஸ்பாட்டுக்கு வந்து வேண்டி வேண்டி கொண்டு போயினோம். ஒவ்வொரு ஒரு மீனோட பேரை சொல்லி. இந்த குளத்து மீனில் வந்து இவ்வளவு வெரைட்டியாக பார்த்தது இந்த இடத்துல எனக்கு குளத்து மீன் இருக்கு.
அடுத்து வந்துட்டு இந்த குளத்துல பிடிக்கிற மீன் டேஸ்ட் ஒவ்வொரு அந்த மீன்கள் வந்துட்டு ஒவ்வொரு குளத்துக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் மாறும்.
ம் ம்
இந்த குளத்துல வந்து இது கொஞ்சம் பெரிய குளம்
இருக்கு பாருங்க,
ம் ம்
தானே, கல்லடி பாலத்துக்கு போகுது.
கல்லடி பாலம் என்ன இது?
பாலது
கோலம் இல்லை ஆறு.
ஆறு.
அப்படின்னு கிட்டத்தட்ட 45 கிலோமீட்டருக்கு மேலே போகுது.
ஆ
ஆறு
எப்படி கட்டி கட்டி வச்சிருக்கிறாங்க. பனை ஓலையில தான்
ரைட்.
70 கிலோமீட்டர்.
கட்டியிருக்கிறாங்க. நம்மளோட பனை ஓலை கட்டி ஸ்ட்ராங் தானே, பனை ஓலையில தான் வரைஞ்சி வரைஞ்சி கட்டி வச்சிருக்காங்க.
இது ம் இது ஒன்று வந்து 400 ரூபாயா?
Batticaloa வரையும் போகுது இந்த ஆறு.
ஒரு ஒன்று நான்
ஆறு
கல்லடி பாலை தான்.
கல்லடி பாலத்துக்கு நிற்கிறாங்க.
அதுக்கு அங்காலே போறோம் அடுத்து.
இது கடும் பெருசு, கிட்டத்தட்ட 70 கிலோமீட்டருக்கு மேலே போகிற அந்த குளம் தானே.
அப்படியே பிரிஞ்சு அங்காலே போறோம். இதைத்தான் பவுனகிரி பிளேஸை பார்க்க
ரைட் ரைட்.
அப்போ நான் நல்ல
போறோம் நாங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா இங்கால கூடுதலான டவுன் இன்னுமே திறக்கல. இப்போ 8:30 ஆகுது, 10 மணி போல தான் திறப்பினோம். நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை, அப்போ இன்றைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் திறப்படும் போல். மற்றது பேசஞ்சர் எல்லாருக்கும் ஒரு தகவல் கொடுக்குறேன், டிரைவர் நித்திர விட்டா தட்டி எழுப்புங்க.
என்ன
நாங்கள் நிறுத்துறோம்டா.
நீங்களும் நித்திர விட்டா ஒரேடியா மேலே இன்ஷா இல்ல, ஒரேடியா மேலே இன்ஷா அல்ல.
போய் சேர்றேன். 4:30க்கு எழும்பணும். எழும்பி தொழுதத்துக்கு அப்புறம் முழிச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்ச நேரம் சாஞ்சிட்டு திரும்பி மாதிரி 6 மணி 7 மணிக்கு திரும்பி எங்களோட ஒர்க்குக்கு போகிறாப்புல இருக்கும்.
ஆ ரைட்.
அப்புறம் லுஹருக்கு தொழணும். லுஹருக்கு வந்துட்டு 11 மணிலேருந்து இப்போ 11:30லேருந்து 12:30 12:45க்குள்ள 5 நேரம்
ஆ 4 நேர தொழுகையா?
5 நேரம்
5 நேர தொழுகை.
லுஹருக்கு தொழணும். ஏன்னா டைமு
லஞ்சுக்கு முன்னுக்கு
ஆ
லஞ்சு டைமுகள் கொஞ்சம் டிஃபரெண்ட் ஆகும் ஒவ்வொரு தடவைக்கும்.
ம்
ஒரு 11:30லேருந்து நீங்கள் ஒரு 12:45 வரங்காலும் அந்த டைமை குறித்து கொள்ளணும்.
அது வாங்கு முறை அந்த டைமுக்கு.
அந்த டைமில் வந்து இது செய்யணும்.
அது ஒரு லஞ்சுக்கு போகிற அசரன்னு சொல்லி போடு, அது 3:30.
ஆ
அது 3 மணிலேருந்து 4 மணி அதுக்குள்ளே நடக்கும்.
ஆ
அப்போ அந்த இதை செய்யணும். மகரி வந்துட்டு 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள.
ஓகே.
மரா இசா 7:30லேருந்து 8:30க்குள்ள 8 மணிக்குள்ள அப்படி அப்படி வந்துட்டு நடக்கக்கூடிய மாதிரி 5 நேரமும் சொல்லணும்.
இதுவரைக்குமே நான் பார்த்த மதங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அந்த மத கடமைகளை கடைபிடிக்கிறது கஷ்டம்ண்டா வந்து இந்த முஸ்லீம் சமயம் தானே.
இல்லை எங்களுக்கு அது
அடுத்து
பழகிட்டு.
கஷ்டம் இல்லை. அது 5 நிமிஷம் தானே, 5
என்ன விஷயம் சொன்னா வளைட்டா
ஆ
நிமிஷம் தானே
ஏன்னா இஸ்லாமிய மத ரீதியில எனி டைம் ஒரு விஷயத்தை நாம் அதை எடுத்து செஞ்சுக்கு போகல, நம்மளோட மற்ற மற்ற விஷயங்களையும் வந்துட்டு நாம் அதை செய்யறதுக்குரிய ஒரு ஊக்குவிப்பு கொண்டு வரும்.
பழகிடும். ஓகே, இப்போ நம்ம
ரைட்டு
அதில் 5 வேலையை தொழுகிறது ஒரு எக்ஸசைஸ்.
ரைட்டு.
எக்ஸசைஸ் உண்டு. அடுத்தது அந்த நம்ம 3 வேளையும் சாப்பிட்றோம் தானே, அது மாதிரி இதுவும் அப்படியே என்ன
இதுவும் ஒரு
உங்களுக்கு இதாக வந்துருப்பேன் பழகிடும்.
அது அப்படியே பழகிடும். அது
நம்ம தொடர்ச்சியாக செய்கிற விஷயங்கள் நம்மளுக்கு பழக்கப்படும்.
அடுத்தது இதுக்கு கூட நேரம் இல்லை. இப்போ அரை மணி நேரம் எடுக்கணும், 1 மணி நேரம் எடுக்கணும் இல்லை.
ஆ ரைட்டு.
எங்களுக்கு 5 மினிட்ஸ் தான் டைம்.
ம்
அப்போ மொத்தமாக 24 மணி நேரத்தில் கூட்டி பார்த்தாலும் 25 நிமிஷம் தான். ஸோ அதை இதுக்காக ஒதுக்கி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ஆ ரைட்.
அதனால அப்படியே போய்க்கிருக்கு,
இப்போ நீங்கள் ஊரில் திடீர் ஊட்ட போயிருந்தா எப்படி இருக்கும்? அலுப்பு தட்டுமா இல்லையா?
ஆ
ஏன் இது ஊரில் அது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் ஊட்ட போய் ரிலாக்ஸ் ஆகி ஒரு அலுப்பு தட்டுற மாதிரி தான்.
ஆ ரைட்டு.
அப்படி விஷயங்கள் அது கஷ்டமாக இருந்தாலும் மற்றவர்கள் அது கொஞ்சம்
Okay okay okay.
கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு அது நல்லா தான் இருக்குது.
இந்த பாலத்தின கடையில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாமா நின்று மீன் பிடிச்சவனு தான் இருக்கிறார். உங்களோட காய்ச்சி காய்ச்சி எனக்கு மாமா மாமாண்டு வருதா?
ஓ மாமா மாதிரி
ஃபன் தானவா?
மாமா மாதிரி தானே.
இங்கால வந்து அந்த சில சில சொற்பதங்கள் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. நாங்கள் அங்கிளாண்டுவோம், ஐயாண்டுவோம், அதை மாமா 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 மாமாண்டு.
இல்லை இல்லை, அங்கிள் என்ற இந்த
ஆ
அது
மாமா என்று சொல்லக்கொள்ள அது ஒரு Tamil வார்த்தை.
அது ஒரு
அது கொஞ்சம் கொஞ்சம் என்ன செஞ்சிடும், கொஞ்சம் அந்த
அது தாய் உறவு, தாய் உறவு தானே
அதான்
உறவாயிரும்.
அது.
அங்கு அங்கு அதான் அங்குலன்றது வந்து வெறும் சொல், மாமான்றது ஒரு ஃபீலிங்.
மாமா அண்ட் அஜரி, இனி மாமா அஜரியோ ஓ வீலிங்கோ. அப்ப மாமான்னு ஒண்ணு அவருக்கு நம்ம மருமகன் ஆயிரும். அப்ப சரி, அவ்வளவுதான். ஐயான்னு சொல்லி எங்களுக்கு இங்கே சொல்றதில்ல.
நார்மலா எங்கட வயசுல ஒரு பாப்போம் எங்க தோட்டத்துக்கு இருந்தாங்களா மச்சானம்போ அதில் கொஞ்சம் வேணா மாமாம்போ
அவ்வளோ தோட்ட மச்சானம்பம் மாமா ரெண்டு வார்த்தை இந்த மெயினாக யூஸ்
Right right
இன்னும் கொஞ்சம் இந்த கடும் வயசு போனாங்களே சில மச்சான் சொல்றேன்
பண்ணுவோம்.
right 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 okay
அப்படி அந்த ரெண்டு வார்த்தையும் மெயினாக யூஸ் பண்ணுவோம்.
விலக மாறலாம். நல்ல வயசு போனாங்களா மச்சான் எங்க ஊரில் ஆடு புஷ்பாதி வரணும் அவியலோட அப்படி வாங்க செட் ஆகுவாங்க.
okay. இப்போ நாங்கள் களுவாஞ்சிக்குடி டவுனால் போய் கொண்டிருக்கிறோம். இப்போ தான் இந்த டவுன் எல்லாம் திறப்பட்டிருக்கு. நாங்கள் எவ்வளோ நேரம் வேலைக்கு வந்தபடியாக கடந்து வந்த டவுன் எல்லாமே வந்து பூட்டி இருந்தது. இந்த டவுன் தான் இப்போ கொஞ்சம் பரபரப்பாக போய் கொண்டிருக்கு.
பரபரப்பு என்கிட்ட இருக்குது. இந்த ஊர் வந்துட்டு யாருடைய ஊருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஆ யாருடைய ஒரு
இது வந்துட்டு இங்கால இது வந்துட்டு ஒரு Tamil மக்கள் ஊர் தான் இது.
ஆ
அந்த உங்களோட எம்பி ஒருவர் இருக்கிறார் தெரியுமா,
இந்த பார்லிமெண்டத்துல அடிச்சு பேசுவார் Tamil மக்களுக்காக.
ஆ ஆ
சாணக்கியன் எம்பி என்று சொல்லி அவரோட ஊர் தான்.
அவரை வீடு என்ன அது வீடு.
என்ன இருக்குது? இதான் அவரோட வீடு.
ஆ.
என்ன இருக்குது? இந்த போட்டிக்கார சீன ராசமாணிக்கம் இல்லம் அப்படின்னு சொல்லி
இதில் பாருங்க, இந்த பகுதி எப்படி இருக்குண்டு. இவ்வளோ பெரிய மேலோங்கின மரங்கள், நல்ல ஒரு அழகான பரந்த வீதி உண்டு. சூப்பராக இருக்கு.
ரெண்டு இயற்கை ரசிங்கள்.
ம் இதில்
இந்த ரோட் வந்துட்டு எதுக்கு போகிற ரோடுன்னு சொன்னால் இதை நாங்கள் சொல்லுவோம் கழுதாவளை அப்படின்னு சொல்கிற ஊர் தான் இது.
ம் ஆ
கழுதாவளை அப்படின்னு சொல்கிற ஊர். உங்களோட யாழ்ப்பாணம் இருக்குது தானே, உங்களோட யாழ்ப்பாணத்தில் வந்து அந்த தோட்டங்கள், இந்த பீட்ரூட், அந்த கத்தரி, அப்படி பெரிய பெரிய தோட்டங்கள் இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த ஊர்.
ம் ம்
இந்த வந்து
ஆ
இங்க வந்துட்டு மாட்டு எருவுக்காகவே மாடு வளர்ப்பாங்க.
கழுதாவளைன்னு சொன்னால் மரக்கறி மாடு வளர்ப்பாங்க.
ஆ ரைட்டு
அந்த
சின்ன வகையான மாடுகள் இருக்கு
ஓகே.
சின்ன வகையான மாடுகள் இருக்குது.
எருவுக்காக.
அண்ணா வரும், அண்ணா வருதுன்னு நினைக்கிறேன். உங்களோட சந்தர்ப்பத்துக்கு வரும் இது.
ம் ம் right right.
நீங்கள் பாருங்கள், 1-2 மாடு வராது, குறைஞ்சது ஒரு 400-500 மாடு வரும்.
ஆனா கண்டுக்குட்டி மட்டும் தானே, இவன பெரிய மாடுகள்.
இல்லை, அந்த எருக்கு மட்டும் வளர்க்குற மாடு.
ஆ ஆ right right right.
ஏன்னு சொன்னால் அந்த தோட்டங்களுக்கு வந்துட்டு மாட்டர் யூஸ் பண்ணுவாங்க.
ம்
இந்த ரோடு வந்துட்டு என்ன ரோடுன்னு சொன்னால் அந்த சுயம்லிங்கம் கோவில்
ஒரு கோயிலுக்கு போகிறது இந்த
ம்
அப்படின்னு சொல்லி இருக்குது.
யாழ்ப்பாணத்துல இருந்து கதிராமத்துக்கு யாத்திரை போக கூட காட்டு வழியில வரக்கொள்ள
ஆ ம்
வரக்குள்ள இங்கே வந்து அது வந்த ஒரு லிங்கம் எடுத்துகிட்டு
ஒரு சுயலிங்கம் சொல்லி போட்டு
ம்
வந்து தான் எடுத்துகிட்டு வந்து அந்த கோயிலில் வச்சுன்னு அந்த உருவானத்தால் வந்துட்டு உருவாக்கப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லி
ம்
கதிராமத்தில் கொண்டு வைக்கிறதுக்கு அவ எடுத்துக்கு வந்தேன்.
சொல்கிறாங்க.
right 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 right.
ஆனா இங்க வச்சதை வந்துட்டு அடிக்கிறான் போய்
அந்த ரோட் தான் நம்ம நிற்கிற ரோட். இதில் வந்து கிட்டத்தட்ட இந்த மரங்கள் எல்லாம் வந்து இவங்க வச்சு பல கிட்டத்தட்ட 80-100 வருடங்கள் அப்படிங்கிறாங்க.
Okay okay okay. ம் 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 நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு மரத்தை பார்த்தா நல்லா இருக்கிற இந்த இடம்.
நல்ல நல்ல நிழலாகவும் நல்ல காத்தோட்டமாகவும் இருக்குது. இதில் போகிற வழியில் குருக்கள் மடு பறவைகள் சரணாலயம் என்று ஒன்று இருக்காம். அந்த சரணாலயம் பார்க்க தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த வீதியால் தான் போகணும். பாபம் எங்களுடைய அதிர்ஷ்டத்துக்கு அந்த இடத்துலையும் பறவைகள்
இந்த பறக்குது பாருங்க, நான் பறந்து போகுது.
பறந்து போகுது.
அவ்வளவுதான்,
அதான்
உங்களை கண்டு ஓடுதா, உங்களை கண்டு ஓடுது.
இனி பறந்து போகுது எல்லாம்.
அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி சொல்றான்.
இவ்வளவுதான்.
நிப்பாட்டுங்க, இந்த இடம் தான்.
உடனே
அண்ணா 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 பறக்கு.
ஒன்றையும் காணல.
எங்க திரும்ப சொல்லுங்க.
எங்கடா ஒன்றையும் காணல.
சரி இறங்க பாப்போம்.
எங்கட அதிர்ஷ்டம் வருதான்
இதுல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு லட்சக்கணக்கில் பறவைகள்.
சீய. அப்ப நாங்க வர்ற நேரம் உண்டே காணையிலவா அதில்.
அங்கே கொஞ்சம் வாத்து நிற்கிது, அவ்வளோதான்.
இதில் வந்து ம்
இந்த மரங்களுக்கு தானே, இந்த மரத்துல இலைகள் ஒன்றுமே வளர்க்க மாட்டா, தனி நாரைகள்
மரம் எல்லாம்
ம்
ஃபுல்லாக கிடக்கு. லட்சம் லட்சத்துக்கு மேலே நினைக்கிறேன். ஃபுல்லாக இவ்விடத்துல நான் முன்னுக்கு கொஞ்சம் வாங்க, கூடுகள் கட்டியிருக்கும். இந்த மரம் ஃபுல்லாக கூடு. நான் நினைக்கிறது கூடு கட்டுற டைமுக்கு தமிழ்தாக்கும். அதில் இனத்தை விருத்தி செய்கிற டைமுக்கு வந்து போட்டு குறவு கூடி போய் அந்த சீசனுக்கு
ம்
நீங்கள் அலசின்னு அதுகள் இனத்தை விருத்தி செய்கிற டைமில் வராமல் நீங்கள் வந்தால் பறவை இருக்குமா?
விருந்தாக்கும்.
நீங்கள் விரும்பினா அங்கே போய் அந்த போர்டு நீங்கள் பார்த்து அவரது போர்டு இருக்கு பாருங்க, குருக்கள் மடம் பறவைகள் சரணாலயம் வந்து.
ஆ ஆ ம்
பறவைகள்னா நம்ம நாட்டுக்குரிய பறவைகள் இல்லை, வெளிநாடு
எல்லாமே வெளிநாட்டுக்குரியது.
வெளிநாடு.
எல்லாமே வெளிநாடு வரும். கருத்த கொக்கு பார்த்துருக்கிறீங்களா?
ம் இல்லை,
அடுத்த முறை வாங்க, அடுத்த முறை வந்து தான் பார்க்கணும்.
அடுத்த வாரம் காட்டுற வெள்ளை கொக்கு தான் பார்த்துக்கிறேன், கருத்த கொக்கு.
இல்லை அண்ணா நிற்கி நீங்கள் ஜூம் பண்ணி எடுக்கலாம். அண்ணா நிற்கிற அங்கால சைடில் நிற்கிறது ஒன்று ரெண்டு கரத்துக்கு
மற்றது இந்த தொங்கலுக்கு வந்து நாங்கள் இதில் வந்து அந்த பாதை ஒன்று இருக்காம். அந்த கார்நகர்லேருந்து ஊர்காவற்றுறை போகிற பாதை மாதிரி இதில் ஒரு பாதை ஒன்று இருக்கு. ஆனால் பாதை தண்ணி கூடி பாதை தாண்டிட்டேன்னு தாண்டிட்டா பாதை செய்கிறாங்க, வேலை நடக்குது.
இல்லை செய்கிறாங்க.
ரைட்டு,
இப்போ இங்கேருந்து போகிறோன்னு சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டரில் இதுக்குள்ளே போகலாம்.
ஆ
இல்லைன்னு சொன்னால் 14 கிலோமீட்டர் சுற்றி தான் வரணும்.
சுற்றி தான் போகணும்.
அப்போ இதால் நோமல இது வந்துக்கிட்டு என்ன அம்மலாந்தூர், என்ன அம்மலாந்தூர். அடுத்து இன்னொன்று இன்னும் அங்கேயும் இருக்காது. என்னது
கண்வஞ்சி குடியாலே போகிறது.
கல்வஞ்சி குடியால போகிறது.
ம் ம் இதில் வந்து நேர அட்டவணையெல்லாம் போட்டிங்கன்னா, ஆனால் நாங்கள் வந்த நேரம் ஒன்றுமே இல்லை.
இன்ஜின் மட்டும் தான்.
அக்கரைப்பற்று பயணம் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாத பயணம் என்று தான் நினைக்கிறேன். என்ன சும்மா சொல்கிறேன்.
ஏன் அப்படி சொல்றேன்?
முன்னுக்கு வந்து இன்ட்ரோக்கு போட்டால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கவில்லை, அதுக்கு தான் அப்படி சொன்னா. மற்றபடி நாங்கள் எக்கச்சக்க வீடியோக்கள் எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் மட்டக்களப்பு நகருக்குள்ளே வந்துட்டோம்.
ஆரையம்பதி ஆரையம்பதி.
சரி, எங்கால வந்து என்ன விடிய ஒருத்தருமே சாப்பிடலை. இங்கே காத்தான்குடியில் தான் எங்கேயாவது கடையில் சாப்பிடுவோம்ட்டு பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். சாப்பிட போகிறோம். சோடிஸ் எடுத்துக்கிறோம். எல்லாமே வந்து இறைச்சி.
காத்தாங்குடியில் வந்தோம்னா இந்த கலாபி ஹோட்டலுங்கிறது வந்துக்கிட்டு எனக்கு ஸ்பெஷலான ஹோட்டலு. பழமையாக நஞ்சை வந்துட்டு லஞ்ச் எடுத்துட்டு போவேன். ஆனால் ஒரு நாள் வச்சாங்க பாருங்க ஆப்பு சாப்பாடு வந்துட்டு மோசமாக. அந்த டைமில் எல்லாமே வித்தியாசமான ஆட்கள் வந்தாங்க. ஆனால் பிறகு திருப்பி அந்த பழமை எனக்கு வந்துட்டு இப்போ சனதான் எங்களுக்கு வந்து லைஃப்பில் வந்துட்டு சாப்பாடு அதுவும் வேறு பெஸ்ட்டு தரேன் கூட்டிக்கு வந்து என் சாப்பாடு நல்ல மட்டும் இல்லையா தாண்டி சாப்பாடு மோசம்.
ம்
ஆனால் அதுக்கு பிறகு இப்போ நாங்கள் பிறகு சாப்பிட்ற பிரச்சனை. அதுக்காக உங்களை கூட்டி வந்தீங்க.
நல்லா இருக்கு.
ஐயா மாறலன்னு சொன்னால் அவங்கள கூட்டி வந்திருக்க மாட்டேன்.
என்ன செய்கிற அலஸ்டீன், உங்களுக்கோ பறவை கிடைக்கல, லோஞ்சு கிடைக்கல, நல்ல சாப்பாடாச்சும் கிடைக்கட்டும் சொல்லி சாப்பாடு இருந்தாலும் சாப்பிடுங்க. என்ன திட்டாம
சுட சுட கிழங்கு ரொட்டி.
இறைச்சி இறைச்சி இறைச்சி
இறைச்சி இங்கே வந்துட்டு இந்த ரொட்டி தான் கொஞ்சம் ஸ்பெஷல். அப்புறம் நிறைய இறைச்சி கிடக்கு.
அடிச்சு பாருங்க.
வளமையாக அங்கே சாப்பிட்றத விட வித்தியாசமாக இருக்கு. வா, புதுசாக வந்து திறந்துருக்கணும். முதல் முறையாக பார்க்குறேன். இதை பார்த்தா வித்தியாசமாக இருக்கு. ரெடிமா மாதிரி இருக்கு.
எப்படி இருக்கு
போடுவான்.
இது? நம்மள முட்டை இருக்கு தானே, முட்டையை நல்லா பீட் பண்ணி போட்டு அவன்ல பேக் பண்ணுற ஐட்டம் தானே இது.
நல்லா இருக்குமே.
ஆ
எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? க்ரீம் மாதிரி இருக்கு.
எங்களுக்கு தாங்கலை வாங்கி நம்மளுக்கு இல்லையா? ரைட், எனக்கு இது கடுமையாக பிடிக்கும்.
ஆ இனிப்பு விருப்பமானாக்களை பிடிக்கும்.
எப்படி சாஃப்டாக இருக்கு
சாப்பிட்டு பாருங்க. க்ரீம் பார்த்தா அப்படி இருக்கு. சாப்பிட நல்லா இருக்குமே. அதை பார்க்கறதுக்கு
அடுத்ததாக வந்து நாங்கள் மட்டக்களப்பு போக போகிறோம். அது அடுத்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். வந்ததுலேருந்து ஒரே ஓட்டம் ஓட்டம் ஓட்டமாக தான் இருக்கு. நண்பர்களும் எங்களோட தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். கடுமையான வெயில் என்னவா
உங்களுக்கு ஓடி ஓடி பழகிருக்கும். எங்களுக்கு இதெல்லாம் புதுசு. யூடியூப் நினைக்கிறாங்க நினைக்க அப்படின்னு நிறைய ஃபன் பண்ணி தர்றாங்க. எனக்கு முசிப்பாத்தி ஆனு சொல்லி அது எவ்வளோ கஷ்டம்னு சொல்லி இப்போ தலைக்கு இருக்கு ஓட்டம்.
பெனடோல் வாங்க நம்ம இப்போ. தலை கிடிக்குது.
அப்ப நாங்க ஓடுவோம் நாளைக்கு.
என்ன கஷ்டம் அது.
சரி, நன்றி.
நாங்கள் எத்தனை நாளா ஓடுறோம்.
வெயிலுக்கு தான்
ஓடுறாங்க ஓடுறாங்க, அதான் ஓட்டம் தான்.
அதான்.
வெயிலுக்கு நன்றி சொல்லணும். சரி, தொடர்ந்து வா என்ன.
ஓ.
சொல்லு ஜபா.
சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.